கேரளாவிலிருந்து புகாரி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அவங்க வயது நாற்பத்தி ஆறு. எனது மனைவி மரணித்து விட்டார்கள். எனக்கு பதினான்கு வயது பெண், பதினோரு வயது ஆண் குழந்தைகள் உள்ளன. இரண்டாவது நிக்காஹ் செய்ய ஏற்பாடு நடக்கிறது. அப்படி எனக்கு கிடைக்கும் பெண்ணுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் என் குழந்தைகளை நன்றாக கவனிப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் அதுபோல் பெண் கிடைப்பது அரிதாக உள்ளது. இந்த நிலையில் நான் குழந்தைகளை பார்த்து கொண்டு திருமணம் செய்யாமல் இருக்கலாமா, அல்லது கண்டிப்பாக திருமணம் செய்யத்தான் வேண்டுமா? இதற்கான பதிலை நான் எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒரு ஒரு எதிர்பார்ப்பு. ரெண்டாவது திருமணம் செய்யணும்னு சொல்லி சொல்லும் பொழுது நமக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க. நம்ம திருமணம் செய்யக்கூடியவங்க வந்து குழந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. குழந்தை என்னன்னா வே வேறு கணவர் வழியாக அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் நலமாக இருக்கும்னு. அது ஒன்றும் மார்க் அடிப்படையில் இது மாதிரி தேடுவது குற்றமானது இல்லை. இப்படி ஒரு அளவுகோல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்படலை. அது அவரவருடைய விருப்பம். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சூழலை பொறுத்து, தேவையை பொறுத்து, விருப்பத்தை பொறுத்து நாம் டிமாண்டுகளை உண்டாக்கிக்கலாம். இதெல்லாம் மார்க்கத்தின் வரையறைகளுக்கு உட்பட்டது தான். மார்க்கம் தடுத்த காரியம் எப்படியெல்லாம் பார்க்கக்கூடாதுலாம் ஒன்று தடலாம் ஒன்றும் சொல்லப்படலை. அதனால பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது மாதிரி பெண்ணு கிடைக்கிறது அரிதாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஏற்கனவே விவாகரத்தானவங்களோ அல்லது கணவரை இழந்தவங்களோ இருக்கிறாங்கன்னா குழந்தையோடு இருக்கிறவங்க தான் கிடைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? நான் வேண்டாம்னு ஒரேடியாக முடிவெடுத்துறதா, இல்லாட்டி நான் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா, என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி சூழலில் நம்ம இயன்ற வரைக்கும் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு முயற்சி எடுங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் எல்லாம் நமக்கு இது மாதிரி தான் நாடு தான். இது மாதிரி இருக்கிற பெண்களில் நம்ம நம்ம குடும்பத்துக்கு யார் நெருக்கமாக இருப்பாங்களோ, யார் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ, யார் நம்ம பிள்ளைங்களை நல்ல முறையில் கவனிக்கிறதுக்கான ஒரு சூழலும் அதுக்கேற்ற வயதும் பருவமும் இருக்குதோ, அந்த மாதிரி ஒருத்தவங்களை தேர்வு செய்யணும், தேர்வு செய்யுங்க. இப்போ இப்போ இது இருந்தால் மட்டும்தான் நன்மை, இப்படி இல்லாட்டி நன்மையே இல்லை, நீங்கள் முடிவு எடுக்காதீங்க. அசான் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். சிலதை நீங்கள் வெறுப்பீர்கள், அதிலே நன்மை இருக்கக்கூடும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப முயற்சி எடுங்க. விருப்பத்தின்படி அமையலைன்னு சொல்லி சொன்னா கிடைப்பதை விரும்புகிற ஒரு சூழலை நோக்கி உங்களுடைய மனதை நீங்க மாத்திக்கிங்க. அதுதான் சிறப்பா இருக்கும். ஏன்னு கேட்டா நம்ம இதுக்காக வேண்டி நம்ம திருமணமே செய்யலைன்னு முடிவெடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நாளைக்கு நம்ம நம்ம தடம்புரளவோ அல்லது நம்முடைய எதிர்காலத்தை ஒரு கேள்விக்குறியாக்கவோ, இல்லை பிள்ளைங்களை பரா பராமரிக்க முடிவு எடுத்துட்டீங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் பிள்ளைங்களுக்கு சிறகு முளைச்சு அவங்க பறந்துருவாங்களே, அப்போ கடைசி வரைக்கும் உங்களுக்கான துணை என்னங்கிற ஒரு கேள்வி வரும்ல. ஒரு ஒரு கணவன் மனைவி அந்த இடத்த பிள்ளைங்களா இருந்தாலும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அந்த இடத்த அவங்க தான் ஃபுல்ஃபில் முழுமைப்படுத்தி ஆகணும். அதனால உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தேடுங்க. அமையாத பட்சத்தில் என்ன இருக்குதோ அதை பொருந்திக்குங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செஞ்சாங்க, வேற குழந்தைகளே இல்லாதவங்களையும் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க, வேறு குழந்தைகளோடு வந்தவங்களையும் திருமணம் செஞ்சு அவங்க அவங்க பிள்ளைங்களையும் இவங்க சேர்த்து பராமரிச்சாங்கல்ல. அப்போ அதுல கூடுதல் நன்மை வேற கிடைக்கத்தானே செய்கிறது. ஒரு ஒரு சின்ன சிரமம் இருப்பதாக நாம நினைச்சாலும் அந்த சிரமத்தை தாங்கிக்கிறதுல சில நன்மைகளும் இருக்கத்தானே செய்கிறது. அவங்க அவங்க பிள்ளைங்களை பராமரிச்சதுக்குரிய கூலியை நமக்கு வழங்கப்படும் தானே. உமர் பின் சலமாவெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில் வளர்ந்த புள்ள தானே.
அஹ் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வேற கணவர் வழியாக பிறந்த புள்ள, அப்படியெல்லாம் இருந்து தானே இருக்கிறாங்க. அதனால அப்படியான ஒரு அஹ், வாய்ப்பு அமைஞ்சால் அதுலேயும் அல்லாஹ் நன்மை தான் வச்சிருப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் அதை புறக்கணிக்காம தேர்வு செய்வதே சிறந்த வழிமுறையாக இருக்கும்.